முஹர்ரம் மாதம் ஒன்று முதல் பத்து வரை நோன்பு இருக்கிறன்றது பிழை, தொடர்ச்சியாக பிடிக்கிறது. சரியா? ஏன் பிள்ளைன்னு சொல்றேன்? சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹர்ரம்ல அதிகமாக நோன்பு பிடிச்சிக்கிறாங்க, அதுல சந்தேகம் கிடையாது. முஹர்ரம்ல அதிகமாக நிறைய நோன்பு பிடிச்சிக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு சியாம் சியாமு தாவூத், நோன்புகளிலே சிறந்தது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பு அப்படின்னு சொன்னாங்க. எதுல எல்லாம் ரசூலுல்லாஹ் ஓடரா செஞ்சு காட்டலையோ அதுல எல்லாம் எது சிறந்தது தெரியுமா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுலாம் ஓடரா செஞ்சாங்களோ, இப்போ ஃபர்லுடைய நோன்பு ஓடரா செஞ்சுக்கிறாங்க, அதே போல துல்ஹிஜ்ஜாவுடைய நோன்பு ஓடரா என்ன செஞ்சுக்கிறாங்க, செய்திருக்கிறார்கள். இது அல்லாமல் செய்யக்கூடிய எந்த நோன்பாக இருந்தாலும், இப்போ ஆசுரா ஒன்பது பத்து, இது அல்லாமல் செய்யக்கூடிய எந்த நோன்பாக இருந்தாலும் சிறந்தது என்ன? ஒரு நாள் பிடிச்சி ஒரு நாள் தவிர்க்கிறது, ஒரு நாள் பிடிச்சி ஒரு நாள் தவிர்க்கிறது. இப்படித்தான் என்னது சிறந்தது என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அதனால நாம வந்து அந்த மாதிரி பிடிக்கிறன்ற தவிர, சரி, ஒரு ஆள் ஆ முஹர்ரமுடைய சிறப்பு என்கின்ற அடிப்படையில் என்ன செய்றாரு, முஹர்ரம்ல நிறைய பிடிக்கும் நினைக்கிறார், பிடிக்கிறாராக இருந்தால் அந்த சப்ஜெக்ட் வந்து முஹர்ரமுடைய சிறப்புக்கு மட்டும் உரியது. ஆனால் இன்றைக்கு ஒன்பது பிடிக்கிறாங்க, அப்படி இல்லை, தொடர்ந்து இன்றைக்கு ஒன்பது தொடர்ந்து பிடிக்கிறாங்க தானே, அப்படி இல்லை. பத்தாவது நாள பெருநாளாக எடுக்கிறாங்க, பத்தாவது நாள ஒரு கொண்டாட்டமாக எடுத்து அது வந்து ஆயிரம் அதில் விதத்துக்களோடு என்ன செய்து ஆயிரம் கொண்டாட்டங்கள் செஞ்சு ஷியாக்களுடைய ஒரு கிட்டத்தட்ட ஷியாக்கள் வந்து அந்த துக்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையிலே கொண்டாட்டம். அன்றைக்கு என்ன அவங்களோட கொண்டாட்ட நாள், கொண்டாட்டத்தை தான் என்ன செய்றாங்க அவங்க அனுபவிக்கிறாங்க. அதே ஈரான்ல மஜூசிகள் ஜொரோரிஸ்டிக்கிறாங்களே, ஜொரோரிஸ்டன் அந்த நாளை கொண்டாடுவாங்க, அந்த நாளை கொண்டாடுவார்கள் மஜூசிகள். அந்த ஒரு ஈரானிய வளமை பத்தாம் நாளோட மிக்ஸ் ஆகி என்ன செய்து போய்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனால தொடர்ந்து பிடிக்கிற என்பது சிறந்த ஒரு வழிமுறை அல்ல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிப்பது தான் சிறந்தது. ரசூலுல்லாஹ் பிடிச்ச நோன்புகளை தவிர பதிமூணு பதினாலு பதினைந்து ரசூலுல்லாஹ் தொடர்ந்து பிடிச்சிக்கிறாங்க, இந்த மாதிரி பிடிச்ச நோன்புகளை தவிர. அல்லாஹ் அலம்.